அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது குபேர பானை, அற்புதமான பித்தளை குபேர பானைகள். இந்த குபேர பானை உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பூஜை பொருள். இந்த குபேர பானை குபேர வசியத்தை ஏற்படுத்தும், பணப்பற்றாக்குறையை போக்கும், குபேர வசியம், குபேர லக்ஷ்மியின் வசியத்தை ஏற்படுத்தி இந்த குபேர பானை உங்கள் குடும்பத்திற்கு பண வரவை அதிகப்படுத்தும். இந்த குபேர பானை உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதனுடைய விலை ஐநூற்றி நாற்பது ரூபாய். தபால் மற்றும் பேக்கிங் செலவு தனி. முறையாக பூஜை செய்து உங்கள் குடும்பத்துக்காக அனுப்பி வைக்கிறோம். இந்த குபேர பானையை பூஜை அறையில் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை குறித்து குறித்து அதை மாதிரி வைங்க. குபேர பானை வாங்கினவங்க அந்த மாதிரி வைங்க. இனி குபேர பானை வாங்க போகிறவங்க நாங்கள் சொல்கிற இந்த முறைப்படி தான் உங்கள் பூஜை அறையில் இந்த குபேர பானையை வைக்கணும். எது எதில் எந்தெந்த பொருள் போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். இந்த குபேர பானை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம்.
குபேர பானையில் என்னென்ன பொருட்களை போட வேண்டும்? மொத்தம் ஐந்து அடுக்குகள் கொண்ட குபேர பானை. இப்போ நான் சொல்கிறது கீழேருந்து மேலே, பெரிதாக இருக்கிற சொம்பு கீழே, அந்த பெரிதாக இருக்கக்கூடிய பானை கீழே, அடுத்தடுத்த சைஸ் இருக்கிற பானையை நீங்கள் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கணும். கீழே இருந்து நான் சொல்கிறேன். கீழே இருக்க பானையில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, பச்சரிசி தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் என்ன அரிசி பயன்படுத்துறீங்களோ அந்த அரிசி அந்த பானையில். ரெண்டாவது பானையில் கீழிருந்து ரெண்டாவது பானையில் பருப்பு, அது எந்த பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. மூணாவது பானையில் உப்பு, அதுவும் எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நான்காவது பானையில் மஞ்சள், ஐந்தாவது சின்ன பானையில் குங்குமம். மீண்டும் சொல்கிறேன், முதல் பானையில் அரிசி, இரண்டாவது பானையில் பருப்பு, மூன்றாவது பானையில் உப்பு, நான்காவது பானையில் மஞ்சள், ஐந்தாவது பானையில் குங்குமம். அழகாக அதுக்குள்ளே எல்லாம் வச்சு அதை பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டு, அதுக்கு மேலே சிகப்பு துணி, அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பி இந்த பானையை வச்சிருங்க. தூபதீபம் காட்டி எப்பெல்லாம் இறைவனை வணங்குறீங்களோ இந்த குபேர பானைக்கும் பூஜை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பொருட்களை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ அல்லது வாரம் ஒரு முறையோ மாற்றி அந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பானை சின்னதாக தானே இருக்குது, கொஞ்சமாக தானே வைக்க போகிறீங்க. அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து திருப்பி வேறு அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வாரம் ஒரு முறை மாற்றுங்க, நல்லதே நடக்கும். செய்து வணங்கி பயன்பெறுங்கள். முடிந்தால் இந்த குபேர பானை பற்றி உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் சொல்லுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.